எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. இன்றைக்கி வந்து காஷ்மீர் மிளகாய் தூள் எப்படி அரைக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். அது இப்போ வந்து இந்த ரெண்டு கிலோ காஷ்மீர் மிளகாய் இருக்குது. அதை க்ளீன் பண்ணி இதில் ஒரு ஒரு கவரில் போட்டு வச்சுட்டு மிஷினில் கொண்டு போயிட்டு அரைக்கணும். இது காஷ்மீர் மிளகாய் பாருங்கள், காம்பே இல்லை. இதை வந்து இப்போ நம்ம க்ளீன் பண்ணி இதை ஒரு ஒரு கவரில் போட்டு நம்ம மிஷினில் எடுத்துகிட்டு போயிட்டு அரைச்சிக்கலாம். இதுவும் காஷ்மீர் மிளகாய் தான். எல்லாமே மொத்தமே மூணுமே ரெண்டு கிலோ ரெண்டு கிலோவை வாங்கி எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கு. இது வந்து காம்பு இல்லாதது வாங்குங்க, ஏன்னா நல்லாயிருக்கும். காம்போடு இருக்கிறது வாங்கினீங்களா கொஞ்சம் இதுவாக நல்லா இருக்காது, அது வந்து கலர் கிடைக்காது. இது வந்து நல்லா கலர் கிடைக்கும். இது நம்ம சமைச்சோம்னா சூப்பராக நல்லா கலர் கிடைக்கும். இந்த மாதிரி காம்பு இல்லாத இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. இப்போது இது வந்து நான் அரைச்சிட்டு அந்த தூளை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து டூ இன் ஒன் இப்போ நான் கோதுமையே அரைக்க போகிறேன். நீங்கள் வீட்டில் நீங்கள் கோதுமை அரைக்கிறது இருந்தால் நான் ஒரு சொல்கிற ரெசிப்பியை அந்த ஒரு இதுவை நீங்கள் போட்டு அரைங்க. அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஏஜுக்கு கொலஸ்ட்ரால்லாம் வந்ததுன்னா அது வந்து கண்ட்ரோலில் இருக்கும், உடம்புக்கும் நல்லா ஹெல்த்தி. நான் அது இந்த கோதுமையில் நான் என்ன போட்டு அரைக்கிறேன்ட்டு நான் அதுவும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து மூணு கிலோ கோதுமை மூணு கிலோ கோதுமை இது வந்து ரேஷன்து கிடையாது, கடையில் வாங்கினது. இது மூணு கிலோ வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். மூணு கிலோக்கு அரை கிலோ சோயா. இது நம்ம டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கேட்டால் கொடுப்பாங்க. இந்த மாதிரி சோயா பருப்பு வேணும் அப்படின்னு சொன்னோம்னா நீங்கள் வந்து மூணு கிலோக்கு நான் வந்து அரை கிலோ போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு கிலோக்கு வந்து ஒரு நூறு கிராம் நூற்றி ஐம்பது கிராம் அந்த மாதிரி போட்டுக்கலாம். இது ரொம்பவும் போடக்கூடாது, இது ஒரு லிமிட்டாக தான் போடணும். அதனால் வந்து மூணு கிலோக்கு அரை கிலோ சோயா பருப்பு நான் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நம்ம மிஷினில் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டுமே ரெண்டுமே ஒன்றா போட்டு கலந்து வச்சுருக்கேன். ஒன்றா தான் அரைக்கணும். அதனால் வந்து எல்லாமே ரெண்டுமே ஒன்றா வச்சுருக்கேன். இப்போ நான் மிஷினில் இதை எடுத்துகிட்டு போயிட்டு அரைச்சிட்டு இது கோதுமை மாவையும் காமிக்கிறேன் உங்களுக்கு, காஷ்மீர் மிளகாயும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து காய வச்சு வச்சாச்சு. ஒரு நாள் காஞ்சாலே போதும். ஏன்னா வந்து ரொம்பவே காய வேண்டியது அவசியம் கிடையாது. ஒரு நாள் கொஞ்சம் நல்லா காஞ்சதுன்னா போதும். இது வறுத்து போடணுன்னு அவசியம் இல்லை. வறுத்து போட்டோம்னா கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால் வந்து வெயிலில் உலர்த்தி காய வச்சு தான் நம்ம போடணும். அது வறுத்து போடணுன்னு அவசியம் கிடையாது. வறுத்து போட்டோம்னா கலர் வந்து உங்களுக்கு அந்த ரெட்டிஷ் கலர் கிடைக்காது. இதை வந்து மிஷினில் கொண்டு போயிட்டு நான் அரைச்சிட்டு நான் உங்களுக்கு தூள் காமிக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் அரைச்சிட்டு வந்துட்டு காமிக்கிறேன்.
மாவு அரைச்சிட்டு இருக்கேன்ப்பா. இப்போது மிளகாத்தூள் அரைச்சின்னு வந்தாச்சுப்பா. இங்கே பாருங்கள், எவ்வளோ ரெட்டிஷாக எப்படி இருக்குது பாருங்கள். இது அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு மிஷின்லேருந்து. அதுக்கப்புறம் இந்த கோதுமை மாவும் நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. இதையும் இப்போ கொஞ்சம் ஆறணும். அது ஆறு கா ஆறத்துக்காக இப்போது பேன் அடியில் வச்சுருக்கேன். இது ஆறணுன்னா அது சூடாக இருக்கும் அரைச்சிது. அதனால் ஆறினோன்னா அதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு பேக் பண்ணி வச்சுக்க வேண்டியது தான். இது பாருங்கள், காஷ்மீர் சில்லி. இது இது கோதுமை மாவு. அதுக்கப்புறம் அந்த கோதுமை மாவில் இப்போது நம்ம சப்பாத்தி இப்போ போட்டுட்ருக்குறேன். இப்போது சப்பாத்தி அந்த கோதுமை மாவை எடுத்து இப்போது போட்டுட்ருக்கேன். இப்போது தரட்டி வச்சுருக்கேன் சப்பாத்தி. இப்போ நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும், உடம்புக்கு ஹெல்த்தி. நீங்கள் எண்ணெய் இல்லாதையும் சுட்டுக்கலாம், எண்ணெய் வேணாலும் எண்ணெய் போட்டு சுட்டுக்கலாம், அல்லது நெய் வேணாலும் நெய் போட்டு இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி நான் சொன்னதை இந்த சோயாவும் கோதுமையும் போட்டு இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்பவே நல்லது, டயட்டுக்கு ரொம்ப நல்லது. இதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.